Hi friends, welcome to Forward I A S. So இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறது செய்குத்தம்பி பாவலர். ஸோ இவர் எழுதிய நீதி வெண்பா அப்படின்ற ஒரு நூல்லேருந்து ஒரு பாட்டு வந்து நமக்கு பாடமாக வந்திருக்கு. ஸோ நீதி வெண்பா செய்குத்தம்பி பாவலர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருடைய காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ஆண்டுகள் வந்து வாழ்ந்திருப்பார். ஸோ இவருடைய பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இடலாக்குடி. சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. ஏன்னா இவருக்கு வந்து கடைசியில் அந்த இடலாக்குடியில் தான் வந்து ஒரு நினைவு மண்டபம் வந்து அரசு வந்து கட்டுவாங்க. இவர் பிறந்த ஊர் கன்னியாகுமரி மா மாவட்டம் இடலாக்குடி கிராமம். ஸோ இந்த கொஸ்டினுமே வந்து ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடலாக்குடியில் பிறந்த தமிழறிஞர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, செய்குத்தம்பி பாவலர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த பதினஞ்சாவது வயசுலேயே வந்து செய்யுள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. சரிங்களா? எந்த வயசில்? பதினஞ்சாவது வயசில். அதுபோக சீராப்புராணத்துக்கு உரை எழுதியிருக்காரு. சரிங்களா? கேட்பாங்க, செய்குத்தம்பி பாவலர் வந்து எந்த நூலுக்கு வந்து உரை எழுதியிருக்காருன்னு கேட்பாங்க, சீராப்புராணம். அதுபோக இவரை வந்து சதாவதானி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சதாவதானி அப்படின்னாலே அது செய்குத்தம்பி பாவலர் தான். யாரை வந்து சதாவதானின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு செயல்கள். சரிங்களா? நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்கிறவங்கள தான் சதாவதானி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செய்குத்தம்பி பாவலர் வந்து சதாவதானி. தான் வந்து ஒரு சதாவதானி அப்படின்றத அவர் எந்த இடத்துல நிரூபிச்சிருப்பார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் மார்ச் பத்தில் வந்து சென்னை விக்டோரியா அரங்கத்தில் நிறைய பேருக்கு முன்னாடி வந்து அந்த செயலை வந்து செஞ்சு காமிச்சிருப்பார். சரிங்களா? ப்ரூஃப் பண்ணியிருப்பார். எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்து. இந்த டேட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த இடம் பார்த்தீங்கன்னா சென்னை விக்டோரியா அரங்கம். ஸோ நாடகத்துறையின் தந்தை என்று அழைக்கக்கூடிய பம்மல் சம்பந்த முதலியார் வந்து அவர் வந்து சிறு வயது பையனாக இருக்கும்போது இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்றதாக ஒரு நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நடந்த ஒரு விஷயம். இவருடைய சிறப்பு தபால் தலை வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி எட்டில் செய்குத்தம்பி பாவலருக்கு மத்திய அரசு சிறப்பு தபால் தலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக இவருடைய நூல்கள். சரிங்களா? இவருடைய நூல்கள் வந்து திருநாகூர் திரிபந்தாதி, கோட்டாற்று பதிற்று பத்து, கோட்டாற்று பிள்ளைத்தமிழ், நீதி வெண்பா, அழகப்பா கோவை, நாகை கோவை. திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், திருநாகூர் திரிபந்தாதி, கோட்டாற்று பதிற்று பத்து, கோட்டாற்று பிள்ளைத்தமிழ், நீதி வெண்பா, அழகப்பா கோவை, நாகை கோவை. இது எல்லாமே செய்குத்தம்பி பாவலர் எழுதிய நூல்கள். ஸோ இவருடைய நூல்கள் எல்லாமே வந்து அரசாங்கம் வந்து நாட்டுடைமை ஆக்கிடுச்சு. அதுபோக இடலாக்குடி, இவர் பிறந்த இடமான இட கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடியில் வந்து இவருக்கு மணிமண்டபமும் வந்து அரசாங்கம் கட்டியிருக்காங்க. இவரை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த இடலாக்குடி அந்த கிராமத்தை கேட்டிருக்காங்க, இவர் பிறந்த இடத்த கேட்டிருக்காங்க. அதுபோக சதாவதானி அப்படின்றது யாருன்னு கேட்டிருக்காங்க. அந்த ரெண்டுமே கேட்டிருக்காங்க. ஸோ இது போக வந்து நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா அவருடைய அந்த காலம், சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதுபோக அந்த சதாவதானி நிகழ்ச்சி நடக்கும் இல்லையா, அந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்து. இடம் வந்து சென்னை விக்டோரியா அரங்கம். இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அதுபோக அவருடைய தபால் தலை வெளியிட்ட ஆண்டு, சரிங்களா, ரெண்டாயிரத்தி எட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து நான் போடுற அப்டேட்ஸ் வந்து ஒன்று ஒன்றே வந்து உங்களை ரீச் ஆகும். Thanks for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.